மகாநதி சீரியல் ஏன் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு நமக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு பக்கம் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோனில் வந்து படம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹாரர் மூவிலாம் பார்க்காத அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் பேச இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரொம்பவே பாவம் கிருஷ்ணா, அதே மாதிரி சிந்துவும் பாவம், எங்கள் அப்பா வாங்கின கடனால் சிந்துவோட கல்யாணமே நின்று போயிருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த மாதிரி விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து கிரவுண்டில் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா வந்து ஒரு பக்கம் போகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து கிருஷ்ணாவுமே நிற்கிறாரு. இப்போ வந்து நர்மதா வந்து அண்ணா வரீங்களா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைம்மா நான் வரல அப்படின்னு, ப்ளீஸ்ண்ணா வாங்கினா விளையாடலாம் அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுது. எனக்கு நிறைய வேலை இருக்குது நர்மதா, இல்லைம்மா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிருஷ்ணா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே விளையாடுறாங்க. விளையாடினதுக்கப்புறமா அந்த கார்க்கு இருக்கு இல்லையா, அது வந்து விழுந்துருது. உன் பக்கத்தில் தானே இருக்குது, நீ எடு அப்படி நீ எடு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நம்ம கிருஷ்ணா சொல்ல, நீங்கள் தானே போட்டீங்க அப்போ நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னா, ஓவராக பண்ணுற போய் எடு எடு அப்படின்னு திரும்ப திரும்ப மாறி மாறி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்படியே விளையாடிட்டே இருக்கும்போது டக்குனு நர்மதா வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்லிப் ஆயிடுறாங்க. ஸ்லிப் ஆகணும்னா ஐயோ நர்மதா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாசத்தில் தான் போகிறாரு கிருஷ்ணா. நமக்கு எதுவுமே தப்பாக வந்து தெரியல. போயிட்டு நர்மதா கால் எடுத்து ஐயோ என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தடவி கொடுத்த உடனே இதை தூரமாக நின்று ஒரு பக்கம் மாடியிலேருந்து ஃபோன் பேசிக்கிட்டு நம்ம விஜய் பார்க்குறாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அன்பரசு வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து வெளியில் வந்து அடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது, வெளியில் இந்த மாதிரி ஜாலியாக விளையாட வேண்டியது, என்ன பொழப்பு இதோ சீ கர்மம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தோடனே காலில் அடிபட்டோன்னே மேலே இந்த வரேன் அப்படின்னு ஓடி வராரு விஜய். என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா வந்து சொல்லும்போது டக்குன்னு விஜய் வந்து கோவப்பட்டு பேசுகிறாரு. என்ன என்ன நடக்குது இங்கே, நர்மதா முன்ன மாதிரி இல்லை, இப்போ பெரிய பொண்ணு ஆகிட்டா, அந்த தொட்டு விளையாடுற எல்லாம் வேணாம் அப்படின்னு. ஐயோ பிரதர் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கிருஷ்ணா சொல்ல, எல்லாம் சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த கதை சொல்கிற வேலையெல்லாம் வேணாம் வேணானா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா உள்ளே போ அப்படின்னு விஜய் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இப்போ இதை நல்லா பார்த்து வச்சுட்டு இது மூலமாக பிரச்சனையை உண்டு பண்ணலாம் அப்படின்னு அன்பரசு வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. அடுத்ததாக வீட்டுக்குள்ளே போகிறோன்னே விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே சரி ஆஃபீஸ் போகலாமாங்க நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. இவங்க இருந்தால் பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. அன்பரசு போயிட்டு போட்டு கொடுத்துட்றாரு. இந்த மாதிரி எரும மாட்டு பையன் வந்திருக்கான்ல கிருஷ்ணாவன், இந்த வீட்டு பொண்ணு, அது பேர் என்ன நர்மதா, ஆ அதுக்கிட்ட வந்து தப்பாக பேசுகிற தப்பாக நடந்துக்கிறான், தொட்டு தொட்டு பேசுகிறான் அப்படின்னு எப்படி இது நடந்துச்சுன்னு சாரதா கோவப்பட்டு இல்லையே அப்படிலாம் நடக்காது, இப்போ விஜய் தம்பி வந்து மிரட்டினா கிருஷ்ணாவை அப்படின்னு சொன்ன உடனே தான் எல்லாருக்கும் நம்பிக்கையே வருது, ஓ விஜயே சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு வேவேமா கதவை உடச்சி வெளியே வாடா வெளியே வாடான்னு சொல்லிட்டு கத்துறாங்க சாரதா. பாத்தியா ஏற்கனவே பிரச்சனை, இப்போ இந்த பிரச்சனைலாம் தேவைதானா, இவ்வளோ அசிங்கம் நடக்குது அப்படின்னு சித்தி ஒரு பக்கம் விஜயோட சித்தியும் விஜயோட பாட்டியுமே வந்து ஒரு பக்கம் முணுமுணுக்கிறாங்க. இப்போ வெளியில் வந்தாலும் உன் பையனுக்கு எவ்வளோ திமிர் இருந்தால் என் பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துப்பான் அப்படின்னு, ஐயோ என் பையன் அப்படிலாம் பண்ணிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல போடு அடி அடின்னு கிருஷ்ணா வந்து அடிக்கிறாங்க சாரதா, என்ன நடந்துச்சுன்னு கேட்காம. இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குதுன்னா, விஜயன் விஜய்க்கு கால் பண்ணி உடனே வா வீட்டில் பெரிய பிரச்சனை அப்படின்னா விஜயும் காவேரியும் அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்ததெல்லாம் சொல்லும்போது என் மேலே தப்பே இல்லை அப்படின்னு கிருஷ்ணா வந்து சொன்னாலும் சாரதா வந்து நம்மள பட் நர்மதா வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி தப்பே கிடையாது, அந்த அண்ணா மேலே நான் கீழே விழுந்தேன் அதான் தூக்கி விட்டாரு, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் தான் வேணும்னு இதை பெருசாக்குனீங்களான்னு சொல்லிட்டு அன்பரசுக்கு திட்டு விழுக போகுது விஜய் கிட்ட. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.